நல்ல மருத்துவத்தை தந்துருமா சரியான சாலையை தந்துருமா படிச்ச பிள்ளைக்கு வேலை தந்துருமா இங்க இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் படிச்ச பிள்ளை என்ன வேலை பாக்குறான் தெரியுமா உங்களுக்கு பைனான்ஸ் கம்பெனில உங்களிடம் பைக் இருக்கிறதா செல்போன் இருக்கிறதா பாருங்கள் உங்களுக்கு பைனான்ஸ் கம்பெனில வேலைங்கிற சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு ஐடி படிச்சுட்டு பதினஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு கிடைக்கிற வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறார் காரணம் யார் நீங்கள் தான் காசை வாங்கிட்டு ஓட்டு போறது சாதிய பார்த்து ஓட்டு போறது இலவச திட்டங்கள் கொடுத்தாங்கன்னு ஓட்டு போறது கட்சியை பார்த்து ஓட்டு போறது சின்னத்தை பார்த்து ஓட்டு போறது உங்க பிரச்சனை தெரிந்தவர்களை அனுப்ப போகிறீர்கள் அப்புறம் அது நடக்கல இது குறை வீட்டுக்கு வீடு இருக்கிற எல்லா பெண்களும் எடுத்து வச்சிருக்கீங்க எல்லா ஏழு குழுல லோன் கடந்த உங்களை மாத்தி வச்சிருக்காங்க இதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு என்ன எத்தனை ஆண்டுகள் எடுக்கும் உங்கள் உரிமைகளை பேசுவதற்கு யார் இருக்கிறா இது வரைக்கும் காவிரி உரிமைக்காக நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க விட்டார்கள் ஒருத்தர் இருக்காங்களா

மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பிரச்சனை பூம்புகார் தொகுதியினுடைய பிரச்சனை எத்தனை ஆண்டு காலமா தரங்கம்பாடியில இருந்து மயிலாடுதுறைக்கு தொடர் வண்டி பாதை அமைச்சு கொடுக்கணும் மக்களுடைய போராட்டம் ஏன் இதுவரைக்கும் இத்தனை கட்சிகள் நிறைவேற்ற பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்டு எத்தனை கலை கல்லூரிகள் இருக்கு எத்தனை விவசாய கல்லூரி இருக்கு எந்த மருத்துவக் கல்லூரி இருக்கு எங்க இருக்கு எங்கேயாவது வணிக வளாகங்கள் இருக்கா வர்த்தக மையங்கள் இருக்கா விவசாய கிடங்குகள் இருக்கா ஒருங்கிணைந்த விவசாய பண்ணைகள் இருக்கா கற்பிக்கல் நடக்கிறா சாராய கடை இருக்கு

இதற்கு மேலும் நீங்கள் மாறவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்னும் மோசமாய் நிற்கும் நிலம் வளம் எல்லாத்தையும் வித்து வச்சிட்டாங்க மணல் குவாரி நடத்துறவங்களா யாருங்க ஒரு எம்எல்ஏ என்ன வேலை மணல் குவாரி நடத்துறதுதான் வேலையா புறம்போக்கு நிலத்தை ஆட்டைய போடுறதா வேலையா கடத்தல் பண்றதா வேலையா மிரட்டுறதுதான் வேலையா அதுதான் நடக்குது இங்க வேற ஏதாவது மாறி நடந்திருக்கா உங்களுக்கு எல்லாம் விவசாயத்தை பொன்பளிக்க செஞ்சுட்டாங்களா ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாம வணிக பெருமக்கள் எல்லாம் வாழ விட்டுட்டாங்களா கால தண்ணியை மீட்டு விவசாயிகள் கொடுத்துட்டாங்களா இலவச மின்சாரம் எல்லா வந்து நேரங்களா பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து இருந்தது உங்க வீட்டுல இருந்தா நானூறு ரூபாய் எடுக்கிறாங்க ஒரு நாளைக்கு சாயக்கரை வழியா அதுல இருந்து முன்னூறு ரூபாய் அவங்க சாப்பிட்டுட்டு நூறு ரூபாய் சேமிச்சு வச்சு இதை கொடுக்குறாங்க போல பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் தமிழக அரசு வசூலிக்கு ரெண்டு அதுக்கு கப்பு தண்ணி பாட்டில் எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுக்குறாங்க

நான் மயக்கு சுனத்துல போட்டிடுற ஓட்டு பெட்டியில அஞ்சாவது வரிசையில் இருக்கு அஞ்சாவது இடத்துல இருக்கு என்னோட பேர் ஒரே ஒரு முறை உங்க பிள்ளைகளுக்காக எதிர்கால நலனுக்காக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ஒரு முறை பைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க எங்களுக்கு விவசாயம் சின்னம் கொடுத்திருந்தாங்க அது நீங்க கண்ணுல ஊர்த்தி அதையும் குடிங்கிட்டாங்க இப்ப மைக்கு சின்னம் கொடுத்திருக்காங்க அது வசதிதான் எளிய மக்களுக்கான குரல் நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒழிப்பதற்கான ஒரு பெரும் முயற்சியாக எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக ஒரு சாமானிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளை குறிப்பாக பூம்புகார் மண் வரலாற்று சிறப்பு மிக்க மண் நீதியை நிலைநாட்டிய மண் இந்த மண்ணில் இந்த வேதனையா என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கு இதை சரி செய்ய மைக்கு செலத்துக்கு வாக்கு செலுத்துங்க வலிமை தாருங்க எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும் நான் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு கேட்டுக்கிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டா வருவாங்க திருடுறவங்க மாதிரி இந்த கோழி அமுக்குறவங்க மாதிரியே வருவாங்க கையை அப்படி சுருட்டி காசு வச்சு கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் வெட்டடைக்கு போட்டுருங்க கை சின்னத்துக்கு போட்டுருங்க அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி வச்சுக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க ஒரு பண்ணி குட்டி ஐயாயிரம் ரூபாய் விற்குது ஒரு பண்ணி குட்டி ஐயாயிரம் ரூபாய் விற்கிது ஒரு ஆடு பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்குது ஒரு எருமை மாடு இருக்கு பாருங்க அது அறுபதாயிரம் ரூபாய் விற்கிது வீட்டில் வளர்க்குறாங்க பாருங்க நாய் அதுவே ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்கிது நீங்க உங்க தலைக்கு என்ன வேலைன்னு பார்த்துக்கோங்க இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல மைக்ஸ்ங்க நான் உரிமையோட கேட்க சண்டை போட்டு கேட்பேன் உங்களுக்காக கத்தி கத்தி தெரு தெருவா நடந்தேன் என்ன திரும்பி பார்க்கல நீங்க ஏ நான் ஏ ஓட்டுக்கு பணம் தரல அதானே அப்ப ஏழைகள் நாடாளுமன்றத்துக்கு போக கூடாது அப்படிதானே அடிமையாவே இருக்கணும் நீங்க மாறல நாடு மாறாது இப்படியாதான் இந்த அடக்குமுறைவாதிகள்ட இந்த ஆதிக்கக்காரர்கிட்ட இந்த திமிர் கொண்டவங்கள்ட இந்த அதிகாரம் படைத்தவர்கள்ட்ட கட்டசி வரைக்கும் உங்க பிள்ளைகளும் அடிமையா இருக்கணும்னா எப்படியா போங்க சரியாகணும் அப்படின்னா மைக் சின்னதுக்கு வாக்கு செலுத்துங்க நன்றி